குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய கார்த்திகை மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்னென்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல் இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்கு மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கார். ராகுவுக்கு இது நல்ல ஸ்தானமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்ல இடம் தான், கண்டிப்பாக நல்ல இடம் தான். அதனால ஒன்றும் குறை சொல்லக்கூடிய அளவுக்கு ராகு மூன்றாம் இடத்துலேருந்து எந்த பாதிப்புகளையும் தரமாட்டார். ராசிக்கு நான்காம் இடத்துல சனீஸ்வர பகவான், சனி நாளில் இருக்கிறது கொஞ்சம் நெருடலான ஒரு அமைப்பு தான். ஏன்னா அர்த்தராஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே வந்துடுவார். இப்போதான் ஏழரை முடிஞ்சு ரெண்டரை வருஷம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம். அதுக்குள்ளே கேது பத்தாம் இடத்துலையும் பதினொன்றாம் இடத்துலையும் இருந்து நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விதமான சுகபோகங்களையும் தடுத்துருச்சு. இப்போ ராகு மூணாம் இடத்துக்கும் கேது ஒன்பதாம் இடத்துக்கு வந்தாச்சு. இருந்தாலும் கூட சனி நான்காம் இடத்துலேருந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்குது. சனியோட பார்வையில் ராசி சிக்கி கிடக்குது. ராசிநாதனும் ஏழாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் மாறி மாறி நம்மளை அவஸ்தைப்படுத்திட்டு இருக்கிறாரு. சனி பகவான் வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். எப்படாவது வக்கர நிவர்த்தியாக கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கிற தனுசு ராசிகளுக்கு ஒரு நல்ல நியூஸ், இந்த மாதம் சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிரும். ராசிக்கு எட்டாம் இடமான கடகராசியில குரு பகவான் உச்ச வக்கரமாக அமர்ந்திருக்கிறார். ராசி அதிபதி எட்டுல போய் உட்கார்றது நல்ல விஷயமான்னு கேட்டால் இல்லை. ஆனால் அவர் உச்சமாகிறார் அப்படிங்கிறது ஒரு கூடுதல் நன்மை. கூடவே ஒரு உச்ச வக்கரம் கூட ஆயிருது. இந்த மாதம் குரு பயிற்சியும் கூட இருக்கு. என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல கேது, பதினோராம் இடத்துல லாபாதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்தில் லாப அமைப்புகள்ல நல்ல பலமா இருக்கிறாரு. ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா லாபாதிபதி லாபத்துல பலமா இருக்கிறது தான் தனுசு ராசிக்கு. முக்கியமான கிரகங்கள் சூரியனும் செவ்வாயும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்து இருக்கிறாங்க. ஆனா செவ்வாய் பலமா இருக்கு. செவ்வாய் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளேஸ்மெண்ட் விருச்சிகத்துல இருக்கு. அதே நேரத்தில் கூடவே புதனும் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ஸோ இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, இந்த மாத துவக்கத்திலேயே கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அந்த மாதம் முழுக்க பன்னிரெண்டாம் இடத்துல தான் சூரியன் இருக்க போறார்.
அதே நேரத்தில் கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் வக்ர பயிற்சி ஆகுது. ஆல்ரெடி புதன் வக்ரமாக இருக்குது மாத துவக்கத்திலே அப்படின்னு சொல்லியிருந்தேன். புதன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விருச்சிக ராசியிலிருந்து பதினோராம் இடமான துலா ராசிக்கு வக்ரம் வக்ரகதியில பயிற்சி ஆகிறார். பின்னோக்கிய பயிற்சி. இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் இருபத்தி ஒன்பது வக்ர நிவர்த்தி அடையுது. டிசம்பர் ஆறாம் தேதி மறுபடியும் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துலேருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி. சுக்கிரனும் பன்னெண்டுல மறைவு. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு கார்த்திகை பன்னிரெண்டு நவம்பர் இருபத்தெட்டு அன்னைக்கு. டிசம்பர் ஐந்தாம் தேதி டிசம்பர் ஐந்தாம் தேதி கார்த்திகை பத்தொன்பதாம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அட்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்ர பயிற்சி அடைகிறார். ஒரு நல்ல விஷயம் தனுசுக்கு. ஏன்னா பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு கிரகங்களும் பன்னெண்டுல மறைஞ்சு கிடக்கு. ராசிநாதனும் எட்டுல மறைஞ்சிருக்காரு. இருபதாம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் அந்த ராசிநாதன் எட்டுல தான் மறைஞ்சிருக்கு. இருபதாம் தேதியிலேருந்து ஒரு விடிவு கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருப்போம். அந்த விடிவு குரு பயிற்சியானதையுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெளிச்சம் கிடைச்ச மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டாயிடுது. இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் கடினமாக இருக்கும் முதல் இருபது நாட்கள். அதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரீ ஆகிடுவீங்க. என்னென்னவெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் செய்துக்க முடியும். அது என்ன ஏது எப்படிங்கிறத நான் அந்த பதிவில் சொல்லிடுறேன். குரு பயிற்சியானது குரு பார்வை உங்களுக்கு கிடைச்சிருது, ஃப்ரீ ஆயிடுறீங்க. எகெயின் டிசம்பர் ஏழாம் தேதி கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்திலேருந்து ராசிக்குள்ளே வர்றார். இப்போ அஞ்சாம் அதிபதி ராசிக்கு வந்தாச்சு, ஒரு ப்ளஸ் அங்கே குரு பார்வையில் அந்த செவ்வாய் இருக்குது. அப்போ ஒன்று அஞ்சு தொடர்பு ஏற்படுது. ரொம்ப நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயம் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் மேலும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும். இதனால் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல சூரியன். இப்போ நம்ம ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வருவோம். அந்த கிரகங்களினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதற்குண்டான பலாபலன் உறுதியாக நடக்கும். நான் சொன்னது அப்படியே நடக்கும். அப்படி தசாபுத்தி அமைப்புகள் இல்லாத பட்சத்தில் கூட நடக்கும். அது வாழ்வியலில் பெரிய மாற்றங்களை ஒரு பெரிய நன்மையோ இல்லை பெரிய தீமையோ தந்துடாது. ஆனால் ப்ளஸ் மைனஸ் கண்டிப்பாக கோச்சாரம் உங்களுக்கு கொடுத்தே தீரும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் மறைந்து கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒன்பதாம் அதிபதியாகி அவர் பன்னிரெண்டாம் பாவத்தில் மறைவது அப்படிங்கிறது நல்லதா சார் அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, எது எதுக்கெல்லாம் நம்மளுக்கு பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, தந்தையோட சொத்து சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். தந்தை பேரில் சொத்து பத்து வாங்குவதற்கான யோகத்தை சொல்கிறது. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ரெடியாகிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. உயிர் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வுக்கு வருவதற்குண்டான ஒரு அமைப்புகளை சொல்கிறது.
இரவு நேரங்களில் தூக்கம் அந்த அளவுக்கு சரியாக இருக்கிறது இல்லை. பகல் நேரங்களில் தூக்கம் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் நல்ல நிலைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளை சொல்லலாம். இது பன்னெண்டாம் இடத்துல மறைவு, அயன சயன போகஸ்தானத்தில் பாக்கியாதிபதி மறையிறது அப்படிங்கிறது நன்மைகளை பெருசாக இல்லைனாலும் கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருக்க வேண்டிய விஷயங்களை சொல்லிடுறேன். என்னென்னா, முதல்ல நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ அல்லது படிப்புக்காகவோ உயர் மேல்கல்வி, எதுவுமே உயர்கல்வி கூட கிடையாது, மேல்கல்வி, அதுக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகிடும். ரெண்டாவது, அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்கள் உங்களுக்கு தேவையில்லாமல் இடையூறுகள் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவர்களை சரி கட்டணும்னு சொல்லி எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும். அவங்க இனிமேல் உங்கள் வழிக்கு குறுக்க வரமாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சரியாயிக்குவோம், நம்ம சரியாயிக்குவோம். சரிங்களா? அதே போல் அந்த அரசாங்கத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறத சொல்லுது. அன்வான்டான விஷயங்களுக்காக. சரிங்களா? அதுக்காக சில் சீட் பெல்ட் போடாமல் போயிட்டு உங்களுக்கு ஹெல்மெட் போடாமல் போயிட்டு போலீஸ்காரன் முடிக்கக்கூடாதுன்னா வாய்ப்பு இல்லை. நீங்கள் அந்த ஃபைன் கட்டித்தாகணும், தண்டம் கட்டித்தாகணும். ரூல்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க, இருந்தும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் அரசாங்க வழியில் வந்துட்டு இருக்கிற பட்சத்தில் அது சரியாகும். ரைட்டா? ஓகே. கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள், கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டங்கள் கிடைக்காமல் போவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இந்த பாக்கியாதிபதி பனிரெண்டில் மறைய கூடிய ஒரு அமைப்பாக காட்டுகிறது. வாய்ப்புகள் கிடைக்கும்போது எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல், எந்த விதமான யோசனையும் இல்லாமல் டக்குன்னு அதை பயன்படுத்துறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்த்து அதன் பின்பு அதன் பின் போகிறது தான் உத்தமம் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா வாய்ப்புகள் கிடைக்கிறதே கஷ்டம். இப்போ அதை நிராகரிக்கிறது அப்படிங்கிறது வந்து பின்னாற்களில் வாய்ப்புகளே இல்லாமல் போகிறது கூட வாய்ப்புகளை சொல்லுது. சரிங்களா? சான்ஸே கிடைக்கல எனக்கு, நம்ம என்னோட திறமையை ப்ரூவ் பண்ணுறதுக்கு அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? சான்ஸ் கிடைக்கும்போது தான் அந்த திறமைக்கான மரியாதை அங்கீகரிக்கப்படுகிறது. சரிங்களா? நிறைய பேர் சான்ஸ் இல்லாமல் திறமைசாலிகள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ உங்களுக்கு இந்த மாதம் சான்ஸ் கிடைக்கிறது சரியாக பயன்படுத்திங்க. விட்டிங்கன்னா மறுபடியும் அந்த சான்ஸ் கிடைக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியான ஒரு அமைப்புகளில் சொல்லுது. என்னென்னா, அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்துட்டாங்க அப்படிங்கும்போது தொலைதூரங்களில் உள்ள, அதாவது புனித யாத்திரைகள் போகிறது, திருச்செந்தூர் போகிறதோ, ராமேஸ்வரம் போகிறது, காசி போகிறது, கடலோரங்களில் உள்ள தெய்வங்களை வழிபாடு பண்ணுவது. அதே நேரத்தில் விருச்சகத்தில் அந்த இணைவு இருக்கிறதுனால நிலத்திற்கு அடியில், நிலத்திற்கு கீழ், நிலமட்டத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது நல்லது. எங்கே அப்படின்னா திருக்காளகஸ்தி போகிறோம் இல்லையா, திருக்காளகஸ்தியில் பாதாள விநாயகர் இருக்கிறார். பாதாள விநாயகர் இருக்கார், தாராளமாக வழிபாடு பண்ணலாம். சரி, அங்கே போல் நம்ம வந்து திருவண்ணாமலை போகிறோம், பாதாள லிங்கம் இருக்குது. முருகன் கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே பாதாள நந்தீஸ்வரர் பக்கத்துலேயே பாதாள லிங்கம் இருக்குது. பாதாள லிங்கத்தை வழிபாடு பண்ணலாம். அங்கெல்லாம் இல்லை, இங்கே நத்தம் போகிற வழியில் செம்பு முருகன், பாதாள செம்பு முருகன் ஒரு கேள்வி கேள்விப்பட்டிருப்பீங்க, அங்கே போகலாம். எங்கெல்லாம் தரைமட்டத்திற்கு கீழே தெய்வங்கள் இருக்குதோ, கோவிலாக கட்டி கும்பிட்டு வந்து வந்துட்டு இருக்காங்களோ அங்கே வழிபாடு செய்யலாம். திருச்செந்தூரே பாருங்கள், க கடல் மட்டத்துக்கு கீழே தான் தெய்வம் இருக்கும். கடல் மட்டத்துக்கு கீழே தான் தெய்வம் இருக்கும். சரியா? ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சப்போ நிலமட்டத்திற்கு கீழே இருக்கக்கூடிய தேவதைகளை வழிபாடு செய்வது உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தால் ஏற்பட்ட சாபங்களை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துது. தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட சாபதோஷங்களை நிவர்த்தி செய்வதற்குண்டான ஒரு வழிவகையை செய்கிறது. பித்துக்கர பித்ருக்கர்மாவை அடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை இது ஏற்படுத்துகிறது. குழந்தை பேர் இல்லை, குழந்தைக்காக மருத்துவ செலவு எடுத்துட்டு இருக்கிறீங்கன்னா இந்த மாதத்திலேயே கரு உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. குழந்தையை சரியாக வளர்த்த முடியல, குழந்தையை நம்ம சொன்ன பேச்சு கேட்க மாட்டுறாங்க, அவங்களோட படிப்பில் பிரச்சனை, அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, குழந்தைக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை குழந்தைக்கு ஆயுள் குறைபாடு உண்டு, ஏடிஹெச்டியாக இருக்கிறாங்க, குழந்தைகளுக்கு எப்போதுமே நோய் தொந்தரவு இருந்திருக்குது, இப்படி குழந்தை சம்மந்தமாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி இந்த மாதம் இந்த வழிபாடு செய்யும்போது நிவர்த்தியாகும். அந்த ராஜ கிரக சேர்க்கை அப்படின்னு சொன்ன இல்லையா, அதுதான் இந்த கிரக சேர்க்கை. சூரியனும் செவ்வாயும் இணைவு. மற்ற ராசிக்காரங்களுக்கு நட்சத்திரக்காரங்களுக்கு இது எப்படின்னு தெரியல, ஆனால் உங்களுக்கு ஐந்து ஒன்பது தொடர்பு பன்னிரெண்டாம் பாவத்தில், அதிலும் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பலம் பெற்றிருக்குது. கண்டிப்பாக குலதெய்வ சாபதோஷங்கள் நிவர்த்தி ஆகும். ஒரு குலத்தாருக்கு பார்த்துட்டிங்கன்னா பூரா பெண்களாகவே பிறந்துட்டு இருக்கும், ஆண் வாரிசு தங்காத, ஆண் வாரிசு டெவலப்பே ஆகாது. ஒரு குலத்தாருக்கு பார்த்துட்டிங்கன்னா பூரா ஆணாவே பிறந்துட்டு இருக்கும், பெண் வாரிசு இருக்காது, பெண் தங்காது, பெண் டெவலப் ஆகாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இரு இறுக்கமான ஒரு சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் கூட இந்த வழிபாடை மனசார திருப்தியாக செய்துட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஜென்மாந்திர கர்மாக்களினுடைய பாதிப்புகள் நீங்கி நல்ல ஒரு சூழலுக்கு வர முடியும். நல்ல ஒரு சூழலுக்கு வர முடியும். புனித நீராடுதல் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். ஏன்னா விருச்சகம் அப்படிங்கிறது போர்வெல் தான். இப்போது நீங்கள் ராமேஸ்வரம் போனீங்கன்னா அந்த தீர்த்தத்தில் நீராட வைப்பாங்க, சரிங்களா? அதே நேரத்தில் திருச்செந்தூர் போனீங்கன்னா நாளி கிணறு, சரிங்களா? அந்த கிணற்று நீரில் நீராடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதத்தில் அதுக்குண்டான வேலையை செய்யுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லதொரு விமோச்சனத்தை ஏற்படுத்தி தரும், தீராத பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. நீங்கள் தனுசுவாக இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி இருக்கிறவங்க யாராவது தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, இதை கேட்குறவங்க கண்டிப்பாக அதை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உறுதியாக நன்மை நடக்கும். நிறைய இந்த மாதிரியான பரிகாரங்களை சொல்லி ரிசல்ட் கொடுத்துருக்கோம். அதை முழு மனதோட ஆத்மார்த்தமாக அந்த வழிபாடை செய்யும்போது அவங்களுக்கு நன்மைகளும் நடக்குது. நான் நிறைய பேர்த்துக்கு சொல்கிறேன், ஆத்மார்த்தமாக முழு மனதோட செய்யணும். அங்கே போயிட்டு போகணுன்றது அதை பார்க்குறது இதை பார்க்குறது அப்படின்ட்டு இருந்தால் வேலைக்காகாது. முழு மனசோட செய்யணும். உங்களுடைய ஆத்ம ஆத்ம திருப்தியாக அந்த விஷயத்தை செய்யணும், முழு நம்பிக்கையோடு செய்யணும். அப்படின்னா தான் ஜெயிக்கும். ஸோ அப்படி ஒரு ராஜ கிரக சேர்க்கை இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதை பற்றி தான் நம்ம டைட்டிலில் கொடுத்துருந்தோம். அடுத்ததாக புதன் பகவான். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களோட ராசிக்கு ஏழாம் அதிபதி. முதல் ஏழு நாட்கள் வக்கரமாக இருக்கிற ராசிக்கு பன்னிரெண்டில். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கல, வேலைக்காக போராடிட்டு இருக்காங்க, தொலாவிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கை துணை கிடைக்கும். வாழ்க்கை துணை வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு, வெளி மாவட்டம் போகணும்னு முயற்சி எடுத்துருந்தால் அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் உங்களுடைய துணை கேட்க மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது. நீங்கள் என்ன சொன்னாலும் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய பேச்சை கேட்க மாட்டார்கள் முதல் ஏழு நாட்களுக்கு. அதன் பின்பு அப்பவும் கேட்க மாட்டாங்க. எப்போ அது நம்மளுடைய பேச்சுக்கு மறுபேச்சு இல்லாமல் நம்ம சொல்கிறத செய்வாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய புதன் ஏழாம் அதிபதி புதன் உங்களுடைய ராசிக்கு தனுசு ராசிக்குள்ளே வரும்போது தான். தனுசு ராசிக்குள்ளே புதன் வரும்போது புதனும் குருவும் பரிவர்த்தனை ஆகிடும். ஸோ அது மிகப்பெரிய ஒரு மேஜிக் நடக்க காத்திருக்கு. அதை பற்றி அடுத்த மாதம் நம்ம கண்டிப்பாக பேசுவோம், சரிங்களா? ஓகே, இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் பேச்சை கேட்பதற்கு வாய்ப்புகளே இல்லை, வாய்ப்பே இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் கரெக்டு, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி தான் போகும். ரைட்? ஓகே. இப்போ புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் ஏழு நாட்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வாழ்க்கை துணையின் மூலமாக விரைய செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. கூட்டாளிகள் மூலமாக அனாவசியமான செலவுகள், தேவைக்கான செலவுகளாக இருந்தால் பரவாயில்ல ஏற்றுக்கலாம். ஆனால் அனாவசியமான செலவுகள் வந்து போகக்குண்டான ஒரு அமைப்புகளை சொல்வதால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய உங்களுடைய பத்தாம் அதிபதி கூட பன்னிரெண்டில் இருக்கிறார். அப்போது சுயதொழில் செய்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் புது மாற்றங்கள் எதுவும் செய்யாதீங்க. அப்படி செய்யும்போது அது செலவுகளையும் அலைச்சலையும் ஏற்படுத்துமே தவிர நம்மளுக்கு லாபத்தையும் வெற்றியும் கொடுக்காது முதல் ஏழு நாட்களுக்கு. அந்த ஏழு நாட்கள் கழித்து, அதாவது நவம்பர் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் புதன் வக்ர கதி நீங்கி நேர்கதி அடைவார். துலா ராசியில் நேர்கதி அடைகிறார். அப்போ பத்தாம் அதிபதி பதினொன்றில் அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த விஷயங்களில் இதுவரைக்கும் இருந்த தடைகளை நீக்கிக் கொள்வதற்கு உண்டான சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைக்கும். அது சரியாக பயன்படுத்திங்க. பொதுவாக இந்த மாசத்துல வாய்ப்பு கிடைச்சா சரியாக பயன்படுத்திடுங்க. அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டிங்கன்னா பின்னாடி அந்த வாய்ப்புகள் கிடைக்காம போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு, கிடைக்காமே போயிடும். கவனம். ஓகே, இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த நிகழ்வு நடக்க காத்திருக்கு. அடுத்ததாக பாருங்க, இந்த புதன் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஆறாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. ஆறாம் தேதிக்கு மேலே கணவன் மனைவிக்குள் அப்பவும் கருத்து வேறுபாடுகள் வரும். என்னன்னா, முதல் பதினொன்றாம் இடத்துல அந்த புதன் இருக்கிறாரு இல்லையா, அப்போது நம்மளை தாண்டி நம்மளோட வாழ்க்கை துணை வேறு யாரோட பேசுகிறாங்களா, பழகுறாங்களா, இல்லை அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், தப்பு கிடையாது, சரிங்களா? எப்போ பார்த்தாலும் உன் ஃப்ரெண்டு கூடவே பேசிகிட்டு இருக்கேன், என்னை கவனிக்கவே மாட்டேன்னு சண்டைக்கு வருவார் வீட்டில் கணவர். ஃப்ரெண்டுனா பெண் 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 தோழிகளாக தான் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, கணவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இதே பெண்கள் சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட்னா எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு வேலையை கட்டிகிட்டே அழுகிற, வேலையில் இருந்துகிட்டே இருக்கிற, ஃபோன் பண்ணால் கூட எடுக்கிறதில்ல, வீட்டுக்கு வந்தால் டயர்டாக படுத்து தூங்கிட்டு காலைல எழுந்திரிச்சு மறுபடியும் வேலையை பார்க்குறேன், என்னை கவனிக்கவே மாட்டேற அப்படின்னு சொல்லி பெண் பிள்ளைகள் கணவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் போயிடுற, என்ன கவனிக்க மாட்டேற, என்ன வெளியில் கூட்டிகிட்டு போக மாட்டேற அப்படின்ற மாதிரியான சின்ன முரண்பாடுகள் வரும். அந்த முரண்பாடுகள் பெரிய பிரச்சனைகளாகாமல் பார்த்துக்கணும். என்ன சொல்கிறது, தெரியாமல் உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்ற வார்த்தை இந்த மாதம் உங்கள் காதுகளுக்கு உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக வருவதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது. ஸோ அந்த லெவலுக்கு போகாமல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது நம்ம கையில் இருக்குது. ரைட். அதே போல் வந்து மாத இறுதியில் தொழில் சார்ந்த பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம் உண்டு. தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழலும் உண்டாகிறது, புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துல பயிற்சி ஆகிறார். வேலையில் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா வேலையில் இந்த அலைச்சலும் கிடையாது, இந்த அலைச்சலும் கிடையாது, சரிங்களா? டே அண்ட் நைட் ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வருது. அதை நீங்கள் சமாளித்து தான் ஆகணும். இரவு நேரங்களில் தூக்கம் குறைவதற்கு வாய்ப்புகள் சொல்கிறது. என்ன சொல்கிறதுனா டைம் கிடைக்கும்போது தூங்கினா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கெல்லாம் வந்துடுவீங்க. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது இந்த சுக்கிர பகவான். பெண்களால் தாய்மாமனால் அதிகப்படியான செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும். உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வருது அப்படிங்கும்போது யூரினல் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, ப்ராஸ்டேட் கிளாண்டு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கண் சம்மந்தமான வியாதிகள் வர்றது, கண்ணில் குச்சி ஏறுறதோ புகைப்பட்டுறதோ இல்லை துரும்பு இருக்கிறதோ அதுக்காக போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வர்றதோ ஜலதோஷம் பிடிக்கிறதோ இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. முடிந்தளவு இடுப்பில் அணியக்கூடிய அணிகலன், அரணா அணிவோம், கோல்டில் போடலாம், சில பேர் வெள்ளியில் போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி அணிகலன்கள் தவறுவதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது. கவனமாக பார்த்துக்கணும். எங்கேயாச்சும் கட்டாயிரம் கீழே விழுந்துடும். அதே போல் கையில் போகிற பிரேஸ்லெட்டு கட்டாயிரம் கீழே விழுந்துடும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. இது சுக்கிரனுடைய பன்னிரெண்டாம் இடம். அதே போல் கொலுசு, கொலுசுமே மிஸ் ஆகிடும். நம்மளை அறியாமல் மிஸ் ஆகிறதா திரு அந்த இது ஸ்டைட் வைக்கிறது லூஸ் ஆகிடுச்சு, அதுவாக லூஸ் ஆகிடுச்சுன்னா அளவாக கலந்து விழுந்துடும். நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம், காலையிலே இருக்கிற மாதிரி நினச்சிருப்போம், கலந்து விழுந்துடும். ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க, அவ்வளோதான். நிறையா இந்த மாதிரி சூழ்நிலை நிறையா தனுசு ராசி போன மா போன மாதம் சொன்னேன்னு நினைக்கிறேன், போன மாதம் விருச்சிகத்துக்கு சொன்னேன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ஒரு நாலஞ்சு பேர் எனக்கு கால் பண்ணி கேட்டுட்டாங்க, கொலுசு தொலைஞ்சு போச்சு நீங்களா எடுத்தீங்கன்னு கேட்குறாங்க. நான் எங்கேயோ உட்காந்து ஏதோ ஒரு பக்கம் உட்காந்து ரெக்கார்டு பண்ணி சொல்லிட்டு இருக்கிறேன். நான் நானாக எடுத்தேன்னு கேட்குறாங்க. இது நான் எப்படி பொறுப்பாக முடியும்? கவனமாக இருங்கன்னு சொன்னால் கவனமாக இருந்துருங்க, அவ்வளோதான்.
அதே போல் ப்ரிகாஷனாக அந்த திருகாணி கலண்டுருச்சு, கலந்ததுக்கப்புறம் நான் காலை பார்த்துட்டேன் சார், கொலுசு இருந்தது, பத்திரமா எடுத்து வச்சுட்டேன், அதுக்கப்புறம் நானாக டைட் பண்ணி போட்டுட்டேன், உங்கள் வீடியோ பார்த்ததுனால தான் அது எனக்கு நடந்தது அப்படின்ற மாதிரியெல்லாம் சில விஷயம் கமெண்ட்ஸ் வந்தது. கொலுசுக்கு சொன்னேன்னா தோடு மூக்குத்தி எதுக்கோ சொல்லியிருந்தேன், நடந்தது. ஆனால் சரிங்களா, அதுபோல் இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகே, அடுத்தது செவ்வாய் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டில் பலமாக இருக்கிறாரு. நான் சொன்ன முதல் இருபது நாட்களுக்கு அந்த ராஜகிரக சேர்க்கைகள் இருக்குது. அதுக்கு உண்டான வழிபாடுகளை எப்படி செய்யணும், என்ன ஏது எல்லா டீட்டெயிலும் சொன்னேன். குழந்தைகளுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வரும். குழந்தைகளுக்காக சில சங்கடங்களையும் அவமானங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. ஸோ அதை நம்ம கிராஸ் பண்ணி தான் வரப்போகிறோம். ஆனால் இருபத்தி ஒன்றாந்தேதி உங்களுடைய ராசிக்குள்ளே செவ்வாய் வந்துடுறார். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அதீத தைரியம் மனதிற்குள் பிறக்கும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம், பிரபஞ்சம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும், தெய்வம் நம்மளுக்கு கூட இருக்குது, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். குழந்தைகளினுடைய ஆதரவு கிடைக்கிற மாதிரியான ஒரு மாயை மனசுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். தன்னம்பிக்கை தைரியம் பிறக்கும். இதுக்கு மேலே என்ன வேணும்? செலவுகள் எல்லாம் குறைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலைமை வரும். அதே போல் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது கொள்ளு கொள்வதற்காக நீங்கள் செலவு செய்வீர்கள். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. மொத்தத்தில் தைரியம் ஆயிடுவீங்க. எதைனாலும் பாசிட்டிவாக பார்ப்பீங்க, எதுனாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே வந்துடுவீங்க. ஏன்னா ஐந்தாம் அதிபதிக்கு குருவினுடைய பார்வை, ராசி அதிபதியினுடைய பார்வை கிடைக்குது. எண்ணம், செயல், திட்டம், சிந்தனை எல்லாமே கிளியர் மைண்ட் செட்டாக இருக்கும். இதுதான் இப்படி தான் பண்ண போகிறோம், இது பண்ணால் இது நடக்கும், நம்மளுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல கிளியராக இருப்பீங்க. ஸோ சூப்பரான ஒரு கால சூழ்நிலை இருபதாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. முதல் இருபது நாட்கள் கொஞ்சம் ஆக்சுலேஷன், செலவு, அலைச்சல், அங்கே இங்கேயும் போக வர பிடிக்க ஒரு காரிய தடைகள் ஏற்படாது, இது எல்லாமே இருந்தாலும் இருபதாம் தேதிக்கு மேலே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லுது. என்னென்னா சின்ன சின்ன நெகட்டிவ்களும் இந்த மாதத்தை சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக உண்டு. என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, சிம்பிளாக அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் கொஞ்சம் திருநீர் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்றைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக முன்பு சொன்ன பாதிப்புகள் எல்லாமே உங்களுக்கு படிக்கட்டுகளாக மாறி உங்களை முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்லும் அப்படிங்கிற எந்த மாற்றமும் இல்லை. தெய்வ வழிபாடு ஆத்மார்த்தமாக மனசுருகி செய்யணும். பித்திருக்கரமாக கழிக்கணும், குழந்தைகளை சேஃபாக பார்த்துக்கணும் அப்படின்னா நான் சொன்ன வழிபாடையும் செய்துட்டு வாங்க. நான் சொன்ன கோவில்களுக்கு போயிட்டு வாங்க, ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருப்தியான வாழ்க்கை சூழலை நீங்கள் அனுபவிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். மேலும் தனுசு ராசி என்பவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.